பகத்சிங் தூக்குக்கு பின் நடந்த கொடூரம். மதக் கலவரத்தில் இறந்த ஒரே இந்திய தேசியவாதி இவர்தான். யார் தெரியுமா? விடுதலைப் போராட்ட வீரர், பத்திரிகையாளர் கணேஷ் சங்கர் வித்யார்த்தி அவர்களைப் பற்றித்தான் பார்க்கப் போகிறோம். ஆயிரத்து எண்ணூற்று தொண்ணூறு அக்டோபர் இருபத்தி ஆறில் பிறந்த இவர் வறுமை நிலையிலும் தனிப்பட்ட முறையில் சமஸ்கிருதம், ஆங்கிலம் என பல மொழிகளை கத்துக்கிட்டார். தன் இருபத்தி மூன்று வயதிலேயே பிரதாப் வீக்லிங்கிற பத்திரிகையைத் தொடங்கி ஹிந்தி பத்திரிகை உலகில தனி இடத்தை பிடிச்சாரு. ஏழை மக்களுக்காகவும் அரசின் அடாவடிகளுக்கு எதிராகவும் எழுதினதால பிரிட்டிஷ் அரசாங்கத்தால் பலமுறை அபராதம், சிறை தண்டனைன்னு அனுபவிச்சாரு. விஷயம் என்னன்னா, பகத்சிங் தூக்கிலிடப்பட்டப்ப கான்பூர்ல பெரிய கலவரம் மூண்டுச்சு. கலவரத்தை அடக்க அரசாங்கம் திணறுனப்ப வித்யார்த்தி அங்கே தனியா கிளம்பி போனாரு. உயிரை பணயம் வச்சு நூற்றுக்கணக்கான இந்துக்களையும் முஸ்லிம்களையும் மீட்டெடுத்தாரு. ஆனா சில கயவர்களோட தாக்குதலால் ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்தொன்று மார்ச் இருபத்தைந்தில் வெறும் நாற்பத்தொன்று வயதில கலவரத்திலேயே அவர் காலமானார். மதக் கலவரத்தில் இறந்த ஒரே இந்திய தேசியவாதி இவர்தான். தனது எழுத்து, உழைப்பு, உயிரை கூட விடுதலைக்காக அர்ப்பணிச்ச இந்த மாமனிதரின் தியாகம் ஒரு நிஜ ஹீரோயிசம். தேசியத்துக்காக உயிர் தியாகம் செய்த இந்த உண்மை வரலாறு உங்களுக்கு எவ்வளவு தூரம் தெரியும்? இதை எல்லோரும் தெரிஞ்சிக்க ஷேர் பண்ணுங்க.